அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن عبد الله بن مسعود رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر. قال رجل: إن الرجل يحب أن يكون ثوبه حسنا ونعله حسنة. قال: إن الله جميل يحب الجمال، الكبر بطر الحق وغمط الناس. ரவாஹு முஸ்லிம் வ திர்மிதி வ அபு தாவூத். சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக ஒரு மனிதன் இழிவடைவதற்கு அந்த மனிதனுடைய பெருமையே மிக முக்கிய காரணம் என்பதை கீழ்காணக்கூடிய ஹதீஸின் மூலமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள். அந்த பெருமைங்கிறது ஒரு மனிதனை பேரழிவின் பக்கம்தான் இழுத்து செல்லும் என்பதை வரலாற்று குறிப்பின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. அந்த வகையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, கால லா யதுஹுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் மின் கிப்ரின். எவருடைய உள்ளத்தில் அணுவளவேனும் பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கத்தில் நுழைய முடியாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை நோக்கி கூறிய பொழுது, கால ரஜுலுன், ஒரு மனிதர் கேட்டார், ஒரு தோழர் கேட்டாங்க, இன்ன ரஜுல, நிச்சயமாக ஒரு மனிதர், யுஹிப்பு ஐ யகூன சௌபுஹு ஹசனா. ஒரு மனிதர் கேள்வி கேட்குறாங்க, யார சொல்லலா, தனது ஆடை அழகா இருக்கணும்ட்டு ஒரு மனிதர் விரும்புகிறாரு. வ நஅலுஹு ஹசனா, அதே போன்று அவருடைய காலணி அழகா இருக்கணும்னு நினைக்கிறாரு. இப்படி அவருடைய உடல் சார்ந்த ஆடை சார்ந்த ஒரு விஷயத்துல அழகா இருக்கணும்னு நினைக்கிறாரு.
அது பெருமையானதாக ஆகுமா? அது பெருமையாகுமா என்று ஒரு மனிதர், ஒரு தோழர் என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்ட பொழுது அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பதில் சொன்னாங்க. கால இன்னல்லாஹ ஜமீலுன், நிச்சயமாக அல்லாஹ் அழகானவன், அல்லாஹ் மிகவும் அழகானவன். யுஹிப்புல் ஜமால, அவன் அழகையே விரும்பக்கூடியவனாகவும் இருக்கின்றான். அழகை விரும்பக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான் அப்படிங்கிறத சொல்லிட்டு, எனவே இவை பெருமையாக ஆகாது. அவர் உடல்ல அணியக்கூடிய ஆடைகள், அவருடைய செருப்பு எல்லாம் அழகா இருக்கணும்னு நினைக்கிறாரு, இது பெருமையாக ஆகாது என்று பதில் கூறிவிட்டு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அல் கிப்ரு, பெருமை என்றால் என்னவென்று தெரியுமா உங்களுக்கு? பத்தருல் ஹக்க, அதாவது சத்தியத்தை மறுப்பதும், வகம்துன் நாசி, மற்றவர்களை மக்களை இழிவாக கருதுவதே எண்ணுவதே பெருமையாகும் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். ஆக பெருமை என்றால் என்ன என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக உணர்த்தி காட்டிவிட்டார்கள். பொதுவாக இன்றைய உலகில் நிலை எப்படி அப்படிங்கிறத நாம் பார்த்தோமேயானால், இன்றைய உலகில் தனது பணத்தாலும் பதவியாலும் படித்த படிப்பாலும் பிறந்த குடும்பத்தாலும் பெருமையடிக்கும் பலரை நாம் அன்றாடம் பார்ப்பதுண்டு. ஏன்னா சிலவங்க என்ன செய்வாங்க, என்னுடைய பணபலம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி தன்னுடைய பெருமையை வெளிப்படுத்தக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அதே போன்று என்னுடைய பதவி என்னன்னு தெரியுமா, என்னுடைய அதிகாரம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி தன்னுடைய பதவியை பெருமையாக காட்டக்கூடியவர்களும் இந்த உலகத்துல உண்டு. படித்த படிப்பை, அதாவது நான் இந்த அளவுக்கு அறிவாற்றலில் மிக உயர்ந்தவன் தெரியுமா, என்னுடைய படிப்பு என்னன்னு தெரியுமா, என்னுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய படிப்பை கொண்டு பெருமையை வெளிப்படுத்தக்கூடிய, அதே போன்று குடும்பத்தால் பெருமை அடிக்கக்கூடிய, நான் எந்த வம்சாவளி தெரியுமா, என்னுடைய குடும்பம் என்னன்னு தெரியுமா, என்னுடைய பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி பலரும் அன்றாடம் தன்னுடைய பெருமையை இவ்வாறு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலைகளை நாம் பார்க்கிறோம். அது பலரையும் பீடித்திருக்கக்கூடிய ஒருவித வியாதி என்பதை நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். ஏனென்றால் ஒரு ஏழை தனது பிள்ளைகளின் திருமணத்திற்கு அழைத்தால் அதற்கு மரியாதை செலுத்தாத அந்த நிகழ்விற்கு செல்லாத சிலர்களும் இருக்கிறாங்க. அதாவது அதற்கு மரியாதையை செலுத்தாத, அந்த நிகழ்விற்கு செல்லாத சிலர்கள் இருக்கிறாங்க. ஒரு வசதி படைத்தவர் மார்க்கம் அனுமதிக்காத ஆடம்பர நிகழ்விற்கு அழைக்கப்பட்டால் அப்படிப்பட்ட நிகழ்விற்கு வலிந்து செல்வதை அன்றாடம் நாம் பார்க்கக்கூடிய ஒரு நிலைகளை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். ஒரு ஏழையினுடைய நிகழ்ச்சினா அதை கண்ணு காணாமல் விட்டுக்கிடுறது. ஒரு வசதி படைத்தவர் ஒரு நிகழ்ச்சி வைக்கிறாருன்னா அவங்கள்ட்ட போய் வலிந்து போய் நிற்கக்கூடிய ஒரு நிலைகளை நாம் அன்றாடம் பார்க்கிறோம். அதேபோல் தனக்கு நண்பனாக வருபவன் வசதி படைத்தவனாக இருக்க வேண்டும் என்பதையும் எதிர்பார்க்கும் பலரையும் நாம் பார்ப்பதுண்டு. அன்பானவர்களே, இவை அனைத்தும் உலக மக்களின் சாதாரண எதிர்பார்ப்புகளாக உள்ளது. இவைகள் அனைத்தும் தவறு என்பதை அறிந்தும் பலரும் என்ன செய்றாங்க, இதை உணர்வதில்லை என்பதுதான் உண்மை நிலை என்பதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். பணிவுதான் ஒரு மனிதனை உயர்த்தும் என்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேராஜ் பயணம் ஒரு சிறந்த உதாரணமாகும் அன்பானவர்களே. ஏன்னா நபியின் பணிவுக்கு கிடைத்த ஒரு பரிசு தான் மேராஜினுடைய பயணம். அதனால தான் வல்ல இறைவன் அல்லாஹு தாலா தனது திருமறையில் இவ்வாறு சொல்வான், தன் அடியாரை என்று என்ன செய்வான், பதிவு செய்திருக்கின்றான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா. ஆக பெருமை என்பது மனிதனை சீக்கிரம் அழிவில் கொண்டு போய் சேர்த்து விடும் என்பதற்கு இப்லீஸ் தான் உதாரணம். அதை நாம் என்ன செஞ்சோம், பல வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்த்தோம். ஆனா அண்ணலாரின் பணிவிற்கு ஒரு உதாரணத்தை நாம சொல்லலாம். எப்படின்னா, சஹாபா பெருமக்களோடு ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. தன்னை தனிமைப்படுத்தி பெருமைப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு நிலை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு சமயம் என்ன செய்யறாங்க, சஹாபாக்களோடு சேர்ந்து மக்களோடு மக்களாக அமர்ந்திருக்கிறாங்க. அப்படி அமர்ந்து இருக்கக்கூடிய தருணத்துல வெளியூர்ல இருந்து ஒரு மனிதர் வர்றாரு. இங்க இந்த கூட்டத்துல யார் முகமது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கேட்கின்றார். அப்படி கேட்கின்ற பொழுது சஹாபாக்கள் அடையாளப்படுத்தி என்ன செய்யறாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டியவுடன் மார்க்கம் சார்ந்த சில விளக்கங்களை அவர் கேட்டுவிட்டு சென்றார் என்பது வரலாறு. ஆனா இந்த இடத்தில் தம்மை ஒரு பெரிய நிலைமையில காட்டிக்கொள்ளாமல், அதாவது அகில உலகத்தின் தலைவராக இருந்தும் கூட மக்களோடு மக்களாக அமர்ந்திருக்கக்கூடிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பெருமைப்படுத்தி காட்டாமல் பணிவை என்ன செஞ்சாங்க, மேற்கொண்டு மக்களோடு மக்களாக இருந்ததின் காரணத்தினால அவர்களுக்கு கிடைத்த உயர்வு இங்கே நம்ம குறிப்பிடத்தக்கது அன்பானவர்களை, அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், தன்னை சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹு தாலா வழங்கியிருக்கிறான்னா அதுக்கு முக்கிய காரணம் பணிவு தான். இப்படி மனிதனுடைய வாழ்வில் எல்லாவற்றையும் நாம் பார்க்கின்ற பொழுது நாம் பணிவை மேற்கொண்டு பெருமையை நாம் தகர்த்து விட்டு மக்களோடு மக்களாக எல்லா மக்களும் நம்மை போன்றவர்கள் என்கின்ற அடிப்படையில் ஒரு மனிதர் செயல்பட்டால் அந்த மனிதனுடைய உயர்வை அல்லாஹு தாலா கண்ணியமாக்குகின்றான் அப்படிங்கிறத தான் இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த பணிவு தான் ஒரு மனிதன் என்ன செய்கின்றது, சுவனத்தில் நுழைய செய்யும் அப்படிங்கிறத நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட பணிவை மேற்கொள்ளக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து அதன் மூலமாக பல இஸ்ஸத்துகளை பல கண்ணியங்களை நாளை மறுமையில் பெற்று அந்த சுவனத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.